ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் பங்களவின். ஸோ எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டு இந்த 2024ஆம் ஆண்டுக்கான TRB TET exam வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தாங்க இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 2100 பிளஸ் காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதோட டீடைல்ஸ் எல்லாமே நம்ம ஃபுல்லா அந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ அது நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் அண்ட் ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கோம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் ஆசிரியர் தேர்வு வாரியம் 9/2/2024 வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. இடைநிலை ஆசிரியர் பணிக்கு நேரடி நியமனத்துக்கு 2024ஆம் ஆண்டுக்கான நோட்டிபிகேஷன் வந்து கொடுத்திருக்காங்க. 15/3/2024 சாயந்தரம் 5 மணி வரைக்கும் தான் வந்து டைம் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு ஆசிரியர் தகுதி தேர்வில் வந்து பாத்தீங்கன்னா TN TET தாள் 1ல வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எச்சரிக்கை டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்திருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாத சம்பளம் 20,600 முதல் 75,900 வரை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ 1768 காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 15/3/2024 தான் வந்து ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி. தேர்வு நாள் வந்து பாத்தீங்கன்னா 23/6/2024 வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இனவாரியான காலி பணியிடங்கள் வந்து பிரிச்சு உங்களுக்கு காமிச்சிருக்காங்க. பின்னடைவு காலி பணியிடங்கள் தமிழுக்கு பாத்தீங்கன்னா 19 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. கேஸ்ட் வாரியாக வந்து பிரிச்சு காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எம்பிசி கேஸ்ட், எஸ்சி, எஸ்டி கேஸ்டுக்கு எல்லாம் தனித்தனியா வந்து உருது, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் சொல்லி லாங்குவேஜஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா தனியா வந்து காமிச்சிருக்காங்க. சோ இதுல மெயினா வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு வந்து பாத்தீங்கன்னா நடப்பு காலி பணியிடங்கள்னு சொல்லிட்டு 1388 காலி பணியிடங்கள் இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனியாவே வந்து கேஸ்ட் வாரியாக வந்து பிரிச்சு காமிச்சிருக்காங்க. தெலுங்கு லாங்குவேஜுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனியா வந்து பிரிச்சு காமிச்சிருக்காங்க. உருதுக்கு 35 காலி பணியிடங்களை வந்து பிரிச்சு காமிச்சிருக்காங்க. கன்னடம் லாங்குவேஜுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 காலி பணியிடங்கள் பிரிச்சு காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி கள்ளர் சீரமைப்பு பள்ளிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா 18 காலி பணியிடங்களும், ஆதி திராவிட நலத்துறை இயக்கத்துல வந்து மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 139 காலி பணியிடங்களும், பழங்குடியினர் நலத்துறை இயக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா 22 காலி பணியிடங்களும், அதே மாதிரி அதாவது பெர்சன் டிசபிலிட்டி பார்வை திறன் குறையுடருக்கான சிறப்பு பள்ளியில வந்து 22 காலி பணியிடங்களும் வந்து கொடுத்திருக்காங்க. அதுல வந்து மன வளர்ச்சி குன்றியோருக்கு எவ்வளவு, கையால் இயக்கத்திறன் குன்றியோருக்கு எத்தனை இது, அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கு தனித்தனியே இருக்குது. அது மட்டும் இல்லாம சென்னை மாவட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு காலி பணியிடங்கள், அதே மாதிரி லாங்குவேஜஸ் ரிலேட்டட் வந்து எவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு அதுவும் வந்து ஒன் பை ஒன்னா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க இப்ப பெர்சன் டிசபிலிட்டியா இருந்தாலும் சரி, ஆதரவற்ற விதவையா இருந்தாலும் சரி, இல்ல முன்னாள் ராணுவத்தினரா இருந்தாலும் சரி, யார் வேணாலும் வந்து இந்த ஜாப்க்கு வந்து நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருநங்கை இருந்தாலும் சரி நீங்களும் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதுக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 18 வயது நிரம்ப இருக்க வேண்டும். கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா பிஏ பிஎட் வந்து முடிச்சு டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணவங்க தான் வந்து அப்ளை பண்ண முடியும். சோ அதிகபட்ச வயது வந்து பாத்தீங்கன்னா 53 வயசு வரைக்கும் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். சோ கேஸ்ட் வழியாவே வந்து வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்கனால அதை நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ இந்த மதிப்பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வந்து எடுத்திருந்திருக்கணும்னு சொல்லிட்டு அதுவும் வந்து கொடுத்திருக்காங்க. சோ கண்டிப்பா வந்து கல்வி தகுதி டீட்டெயில்ஸ் இதுல வந்து இருக்குது, அதுவும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்க படிச்சு பார்த்து நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். சோ ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கான லிங்க் வந்து பாத்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி ஆன்லைன்ல அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சோ இது இந்த தேர்வுக்கான டீடைல்ஸ் எல்லாமே வந்து இதுல வந்து இருக்குது, இதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோவுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல வந்து யாராவது வந்து டீச்சர்ஸ் ரிலேட்டட்ல வந்து ஜாப்க்காக வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கான வந்து ஒரு சூப்பர் ரெக்யூமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டிஆர்பில இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இன்ட்ரெஸ்டடா இருங்க, நீங்க இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.